அந்த கோழி பண்ணையில் அத்தனையும் பெட்டை கோழிகள், ஒரே ஒரு சேவல். அந்த சேவலுக்கு வயதாகி விடவே பண்ணை முதலாளி ஒரு கட்டிளஞ்சேவலை வாங்கி பண்ணையில் விடுகிறார். வந்ததும் வராததுமாய் அந்த இளஞ்சேவல் வயதான சேவலிடம், ஒதுங்கிப்போ கிழவா, இனி என் ராஜ்யம்தான் என்று கொக்கரித்தது. கிழச்சேவல், புரியுது, என்னோட காலம் முடிஞ்சிட்டுது. ஆனா இங்கே எழுதப்படாத சட்டம் ஒன்று இருக்குது. இந்த பண்ணையைச் சுற்றி ஓட்டப்பந்தயம் வச்சு அதில் வெற்றி பெறுபவர் தான் நாட்டாமை பண்ணலாம் என்றது. இந்த கிழச்சேவலை நொண்டி அடித்தே கூட வெல்ல முடியும் என்று தெரியுமாதலால் புதிதாக வந்த சேவல் சவாலை ஏற்றது. கிழச்சேவல், இங்க பாரு, நம்ம ரெண்டு பேர்ல நீ தான் இளமையானவன். வேகமாக ஓடுறது உனக்கெல்லாம் ஒரு பொருட்டே இல்லை. அதனால் உன்னை கெஞ்சி கேட்டுக்கிறேன், என்னை கொஞ்சம் கௌரவமாக தோற்க விடு. நான் பாதி தூரம் ஓடிய பிறகு நீ பந்தயத்தை தொடங்கு, இறுதியில் நீயே ஜெயிச்சுக்கோ என்றது. இது மிகச் சுலபமான சவாலாக இருந்ததால், சரி பெருசு, நீயே முதல்ல ஓடு என்று பெருந்தன்மையாக விட்டு கொடுத்தது அந்த இளஞ்சேவல். பந்தயம் தொடங்கியது. 1, 2, 3. தலை தெறிக்க ஓட ஆரம்பித்தது கிழச்சேவல். அது பாதி தூரம் கடந்த பின் அலட்சியமாக தன் ஓட்டத்தை ஆரம்பித்தது இளஞ்சேவல். பந்தயம் முடிய இன்னும் கால்வாசி தூரம் இருக்கையிலேயே அது கிழச்சேவலை கிட்டத்தட்ட நெருங்கியும் விட்டது. அப்போது டுமீல் என்று பெருஞ்சத்தத்துடன் ஒரு துப்பாக்கி வெடிக்க இளஞ்சேவல் அங்கேயே சுருண்டு விழுந்து இறந்து போனது. புகை கக்கிக் கொண்டிருந்த துப்பாக்கியும் கையுமாக வந்த பண்ணை முதலாளி வெறுப்போடு சொன்னான், அடச்ச, இந்த மாசத்துல இது 4வது சேவல். என் கேரகம் இந்த தடவையும் ஓரின சேர்க்கையாளராக வாங்கி தொலைச்சிப்புட்டேன்.